அந்த மாதிரி தான் எங்களுக்கு நடந்தது நிறைய அதில் இருக்குது. அதே விஷயம் தான் நான் ரேடியோலையும் பண்ணேன், அதே விஷயம் தான் யூடியூப்லேயும் பண்ணேன். மலேசியா போன டைமில் ஒரு மலாக்காண்ட ஒரு ஏரியா, அங்கே வந்து தமிழாக்கள் இருப்பாங்களான்னு எனக்கு பெருசாக தெரியாது. சும்மா போகணும் நாங்கள் பார்க்குறதுக்கு. ஒரு ஏரி மாதிரி, ஒரு சின்ன ஓடை மாதிரி, எல்லாமே மலேசியன் தான். அங்கே மலேசியன் சைனீஸ் கடை தான் இருக்குது, நிறைய கடைகள் இருக்குது. அதுக்குள்ளே ஒரு தமிழ் குரல், சந்துரு அண்ணா எப்படி இருக்கீங்க அப்படின்னு. சைனா தான் வந்து அடுத்தது எப்படி இருக்குன்னா, அது என்ன சொல்கிறது, அவங்களோட வளர்ச்சியை வந்து நம்ம கஷ்டம் பிடிக்கிறது. சீனாவை பொறுத்தவரையில் அவங்களோட மொழியை நம்பி தான் அவங்க இருக்காங்க. அவங்களுக்கு வேறு எந்த மொழியுமே தெரியாது. மொழியை எப்படி பாதுகாக்கணும் அப்படின்றத அவங்க தான் படிக்கணும். அவங்களோட மொழியை எப்படி அவங்க பாதுகாக்கிறாங்க. ஒரு வேற்று மொழி கூட நீங்கள் கடை போட்டில் கூட பார்க்க மாட்டீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னோட ரேடியோவிலேருந்து விலகிட்டேன் ஆரம்பத்திலேயே. அந்த ஒரு பதினஞ்சு பதினாறு வருஷம் முழு முழு நேரம் ரேடியோ தான். ரேடியோ தவிர வேறு எதுவும் தெரியாது. ரேடியோவில் இருக்கும்போது நமக்கு நிறைய கட்டுப்பாடு இருக்கும். சோஷியல் மீடியாவில் இது எழுதுறேன்னா கூட நமக்கு அது த நம்மளோட விருப்பத்துக்கு எழுத இயலாது.
நேர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய நாளிலே நாங்கள் நம்மில் ஒருவரைத்தான் நேர்காணல் செய்ய போகிறோம். அதாவது அவரும் ஒரு ஊடகவியலாளர், நீண்ட காலமாக வானொலியில் பணியாற்றி இன்று சமூக வலைதளங்களில் பட்டையை கிளப்பும் ஒருவரை தான் நாங்கள் நிகழ்ச்சியில் இணைத்துக் கொள்ளப் போகின்றோம். அவர் வேறு யாரும் இல்லை, சந்துரு. வணக்கம் சந்துரு.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்ல சுகம். எப்படி உங்களோட பயணங்கள்லாம் எப்படி இருக்குது?
பயணம் ஓகே, நல்லா தான் போகுது.
அதாவது நீங்கள் உங்களுடைய பணியே ஊடக பணி தான். வானொலியில் உங்களுடைய ஊடக பணி ஆரம்பித்தது. அந்த ஊடக பணி எப்படி இருந்ததுன்னு சொல்ல முடியுமா?
ஆ அது வந்து அது அந்த அந்த அனுபவம் தான் இப்போ வரைக்கும். என்ன செஞ்சாலும் நமக்கு அதான் தெரியும். முதல் வேலையும் அதுதான். அதனால் அதிலிருந்து அடுத்தடுத்து அடுத்து என்ன செய்யலாம். இப்போ நான் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டுலேருந்து மீடியாவுக்குள்ள இரு இருக்கேன் இருக்கேன்னு நினைக்கிறேன். அதுக்கு பிறகு இப்போ சோஷியல் மீடியா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னோட ரேடியோவிலேருந்து விலகிட்டேன் ஆரம்பத்திலேயே. அந்த ஒரு பதினஞ்சு பதினாறு வருஷம் முழு முழு நேரம் ரேடியோ தான். ரேடியோ தவிர வேறு எதுவும் தெரியாது.
அதாவது இப்போ நீங்கள் இந்த ஊ அதாவது வானொலியில் பணியாற்றிட்டு இப்போ சாதாரணமான ஒரு யூடியூப் தளத்தில் பணியாற்றுறதுக்கு முன்னாடி நிறைய வித்தியாசம். அதாவது நீங்கள் இயல்பாக நினச்சதை பண்ணலாம், நினச்ச இடத்துக்கு போகலாம், ஆனால் அதில் ஒரு கட்டமைப்பு இருந்திருக்கும்.
நிறைய வித்தியாசம் இருக்கு. ம்
இந்த பணி எப்படி இருக்குது அந்த பணியோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது?
ரேடியோவில் இருக்கும்போது நமக்கு நிறைய கட்டுப்பாடு இருக்கும். சோஷியல் மீடியாவில் இது எழுதுறேன்னா கூட நமக்கு அது த நம்மளோட விருப்பத்துக்கு எழுத இயலாது. அது எல்லாருக்குமே மீடியாவில் இருக்கவங்களுக்கு தெரியும். உங்களுக்கு பொலிட்டிக்கல் சம்மந்தமாக எதுவும் கிடைக்குமா, நமக்கு அது பிடிக்காது. இருந்தாலும் அவசரத்துக்கு கூட எதுவும் எழுத இயலாது. அடுத்தது நேரத்துக்கு வேலைக்கு போகணும், எங்கேயும் வெளியில் போகிற லீவ் ஒரு நாள் தான் லீவு கிடைக்கும். ஊருக்கு போய் வர்றதும் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும். அந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது. ஏன்னா அந்த வேலையில் இருந்த விருப்பம் தான் அதை லீவ் இல்லாட்டியும் பரவாயில்ல வேலை செய்வோம் அப்படின்ற இருந்தது. சோஷியல் மீடியாவை எடுத்தால் அதுலேருந்து நிறைய வித்தியாசம். நாம் ரேடியோவில் இருக்கும்போது நம்மளை யாருக்கும் பெருசாக தெரியாது. தெரியாதுன்னா குரலில் தெரியும், விஷுவலாக நமக்கு ஃபோட்டோவோ அந்த மாதிரி வந்தால் தான் தெரியும் ஒழிய இது எல்லாருக்குமே தெரியும். இப்போ நான் ரோட்டில் போனோம்னா இப்போ சந்திரனா வந்து கதைப்பாங்க.
சந்துருனா இவர் தான்.
நம்ம ஏரியா அப் கண்ட்ரி போனோம்னு சொன்னால் நமக்கு ஆரம்பத்தில் நம்மளை தெரியும், ஓரளவுக்கு கண்டுபிடிப்பாங்க தெரியும். இப்போ திடீரென்று ஒரு வெளிநாட்டுக்கு போகிறோம்னா, ஒரு தடவை ம மலேசியா போன டைமில் ஒரு மலாக்காண்ட ஒரு ஏரியா, அங்கே வந்து தமிழாக்கள் இருப்பாங்களான்னு எனக்கு பெருசாக தெரியாது, சும்மா போகணும் நாங்கள் பார்க்குறது. ஒரு ஏரி மாதிரி ஒரு சின்ன ஓடை மாதிரி எல்லாமே மலேசியன் தான். அங்கே மலேசியன் சைனீஸ் கடை தான் இருக்குது, நிறைய கடைகள் இருக்குது. அதுக்குள்ள ஒரு தமிழ் குரல், சந்துரு அண்ணா அப்படி இருக்கீங்க அப்படின்னு. எனக்கு அதுக்கப்புறம் தான் தெரியும் எங்கெல்லாம் வருது, எங்கெல்லாம் பார்க்குறாங்க, எங்கெல்லாம் தமிழாக்கள் இருக்காங்க. ஒரு நான் நினைக்கவே இல்லை அங்கே தமிழாக்கள் இருப்பாங்க, தமிழர் ஒருத்தராவது இருப்பாங்கன்னு நான் நினைக்கல. ஏன்னா அப்படி ஒரு ஏரியா முழுவதுமே மலேசியன்ஸ் சைனீஸ் தான் அதுக்குள்ள இருக்காங்க. ஆமாம், அப்போ தான் யோசிச்சேன், இங்கெல்லாம் இருக்காங்க, இப்போ இங்கெல்லாம் இருந்து பார்க்குறாங்க, யாருன்னே நம்மளை தெரியாது, அந்த வீடியோ பார்த்து அடையாளம் காண்றாங்க அப்படின்னும் போது அது சந்தோஷமா இருந்துச்சு எனக்கு. அது கதைக்கும் போது அப்படி நிறைய நேரம் பேசிட்டு வந்தேன் நான். அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக எங்கே போனாலும், இப்போ இந்தியா போனோம்னா நமக்கு தெரியும், அங்கே தான் அதிகமானவங்க பார்க்குறாங்க. சென்னைக்குள்ளே போனோம்னா நிறைய பேர் அடையாளம் காணுவாங்க. இப்போ கொச்சின் போகும்போது கூட கேரளா தான் அப்படின்னு நினைச்சிட்டு போனேன். ஆனால் அங்கேயும் நிறைய தமிழாக்கள் இருக்காங்க, நிறைய பேர் பார்க்குறாங்க. ஒவ்வொரு ஏரியா போகும்போது ஒவ்வொரு விதமான அனுபவம் வரும். ஒவ்வொரு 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 கமெண்ட் சொல்லுவாங்க, இப்படி இருந்துச்சு இப்படி இருந்துச்சு. நம்மளே மறந்துருப்போம் வீடியோவை, அவங்க ஞாபகப்படுத்துவாங்க நமக்கு, ஓ அப்படி ஒன்று பண்ணினவன்னு சொல்லி நமக்கு ஞாபகம் வரும். அந்த அளவுக்கு இருக்காங்க.
மொத்தத்தை இந்த ஊடக பணி, அதாவது யூடியூப் தளத்துக்கு வந்ததுக்கு பிறகு நீங்கள் நிறைய நாடுகளுக்கு போயிருக்கிறீங்க.
ஆ
அந்த நாடுகளில் ரொம்பவும் பிடிச்ச நாடு எது, அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்ல முடியும்?
எனக்கு ம முதலாவதாக வந்து இந்தியா தான். இந்தியா கா காரணம் என்னென்னா, நம் நம்மட நாடு மாதிரி, நம்ம நம்ம ஏரியா மாதிரி நம்ம யாரோடையும் பேசலாம், எது கேட்டாலும் நமக்கு கிடைக்கும், எதையும் தேடி வாங்கலாம். அது பொது பொதுவாக நமக்கு இருக்கும். எங்கே போனால் நமக்கு வந்து வித்தியாசம் இருக்காது. அது யாழ்ப்பாணம் போன மாதிரியோ இல்லை மட்டக்களப்பு அப் கண்ட்ரியோ போன மாதிரி தான் இருக்குது நமக்கு. ஆனால் இப்போ க போன சைனா, சைனா தான் வந்து அடுத்தது எப்படி இருக்குன்னா, அது என்ன சொல்கிறது, அவங்களோட வளர்ச்சியை வந்து நம்ம கஷ்டம் பிடிக்கிறது. என்னை பொறுத்த வரைக்கும் நினைச்சு கூட பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு வளர்ந்துருக்காங்க அவங்க.
நினைச்சு பார்க்கல.
இந்தியாவை ஒப்பிட்டு பார்க்கும்போது, அதை இலங்கையை நம்ம ஒப்பிட்டு பார்க்கும்போது, இலங்கையை ஒப்பிட்டு பார்ப்போமே, அவங்க நம்ம நம்மளை நாம வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷம் பின்னுக்கு இருக்கோம். அந்த அளவுக்கு அவங்க வளர்ந்துருக்காங்க. எப்படி வளர்ந்தாங்க, என்ன எப்படி அவங்களுக்கு அந்த வளம் வந்துச்சு எனக்கு தெரியல. அது பார்க்க ஆச்சரியமா இருந்துச்சு.
இப்போ நம்ம ஒவ்வொரு நாட்டுக்கும் போகும்போது ஒவ்வொரு வகையான மனிதர்களை சந்திப்போம், ஒவ்வொரு வகையான காட்சிகளை பார்ப்போம். சில நேரம் மொழி தெரியாத நபர்களை கூட சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அந்த நேரம் அப்படியான சந்தர்ப்பங்கள் ஏதாவது மறக்க முடியாத நிகழ்வுகள் நடந்ததுண்டா, அதை பற்றி ஏதாவது சொல்ல முடியுமா?
இப்போ சைனா தான் போகும்போது மொழி எதுவுமே தெரியாது. அவங்க நமக்கு ஒரு நன்றி thank you அப்படின்னு சொன்னால் கூட அவங்களுக்கு அது விளங்குதில்லை. இப்போ டாக்ஸியோ ஏதோ நாங்கள் பண்ண போகிறோம், சாப்பாடு வாங்க போகிறோம்னா கூட அவங்களுக்கு அந்த மொழி எதுவுமே தெரியாது. எனக்கு பெரிய ஒரு வித்தியாசமான அனுபவம் அது. கூகுள் டிரான்ஸ்லேட் வந்து ஃபோனில் இருக்குது. நாம் வந்து இதில் டைப் பண்ணி இல்லாட்டி பேசும்போது அதை காட்டி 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 பேசுவோம். அவங்க சைனீஸில் பேசுவாங்க, நம்ம தமிழில் காட்டும், இங்கிலீஷில் காட்டும். இப்போ அதை வச்சு தான் வந்து அடையாளம் படுத்தணும். அவ முழுவதுமே வித்தியாசம், முழுவதுமே வித்தியாசம். சாப்பாடுல இருந்து போக்குவரத்துல இருந்து இப்போ நாம் இப்போ மட்டக்களப்புலேருந்து இப்போ கொழும்புலேருந்து யாழ்ப்பாணம் போகிறோம்னு சொன்னால் நமக்கு ஒரு நாள் எடுத்துடும். நானூறு கிலோமீட்டர் தூரம் தான், ஆனால் ஒரு நாள் எப்படியுமே போயிடும். ட்ரெயினில் போனால் கூட ஒரு மணி நேரத்தில் போகலாம் அவங்க அங்கே இருக்கிற டிரான்ஸ்போர்ட் புல்லட் ட்ரெயினில். அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு பெரிய ஆச்சரியமாக இருந்துச்சு. இப்போ இவ்வளோ எத்தனை காலத்தில் நம்ம நாடு இப்படி ஆகும் அப்படின்னு தெரியாது, எப்படி இருக்காங்க அவங்க அப்படின்றது இருந்து. மற்றது மொழி பிரச்சனை வந்து தாய்லாண்ட்லேயும் இருந்து, அங்கேயும் வந்து அங்கே இருக்கிறவங்க வந்து அவங்களுக்கும் பெருசாக மற்ற மொழி தெரியாது. சீனாவை பொறுத்தவரையில் அவங்களோட மொழியை நம்பி தான் அவங்க இருக்காங்க. அவங்களுக்கு வேறு எந்த மொழியுமே தெரியாது. அவங்களுக்கு அது தேவையும் இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம படிச்சுக்கொள்ளணும், அவங்ககிட்ட மொழியை எப்படி பாதுகாக்கணும் அப்படின்றத அவங்க தான் படிக்கணும். அவங்களோட மொழியை எப்படி அவங்க பாதுகாக்கிறாங்க. ஒரு வேற்று மொழி கூட நீங்கள் கடை போட்டில் கூட பார்க்க மாட்டீங்க, சைனீஸ் மட்டும் தான் தனியாக இருக்கும். எங்கேயாவது இந்த டூரிஸ்ட் போகிறவங்க முக்கியமான ஹோல்சேல் கடைகள் அந்த மாதிரி இடத்துல எங்கேயாவது இங்கிலீஷில் இருக்கும், இப்படி இருக்காது. நிறைய விஷயம் அவங்கள்ட்ட இருந்து அவங்க படிச்சுக்கணும். என்னோட கல்ச்சர் எல்லாமே வித்தியாசம்.
மற்ற மற்றது வந்து உங்களுடைய இந்த வீடியோக்களில் அதிகமாக வர்ற வீடியோ தான் அந்த சாதாரணமாக வீட்டுக்குள்ளே கணவன் மனைவிக்கு இடையில் நடக்கிற ஒரு சம்பாஷணையை சுவாரஸ்யமாக நகைச்சுவையாக சொல்லியிருப்பீங்க. இந்த இயல்பாகவே வீட்டில் அப்படி தான் இருக்குமா, இல்லாட்டி அதுக்காக ஸ்கிரிப்ட் பண்ணி தான் பண்ணுறீங்களா?
ஏன் நான் ரேடியோவில் இருக்கும்போதே அது அப்படி வந்தது தான். ரேடியோவில் நான் வந்து இந்த மாதிரி ஒரு கன்செப்ட் தான் பண்ணினேன். அந்த சன் டிவியில் வந்துச்சு நான் நினைக்கிறேன், கலக்க போகுது யார் அந்த இஷ்டம் ஆரம்பத்தில் வந்த அவ்வளோ எபிசோடு வந்து நம்ம பெட்டாவில் முதல்ல சீடியில் விற்பாங்க. அன்றைக்கு நமக்கு வந்து யூடியூப்பில் பார்க்குற அளவுக்கு இன்டர்நெட் பெரிய அளவு நிறைய தேவை, நிறைய செலவு இன்டர்நெட்டுக்கு. அப்போ அங்கே போய் சிடியில் வாங்கி கொண்டு அதை கம்ப்யூட்டரில் போட்டு பார்க்குறது. அந்த அதுலேருந்து ஜோக்ஸ் எடுத்து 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 ரேடியோவில் அதை சொல்லி தான் இந்த இந்த அந்த ஃபீ ஃபீலை உருவாக்கினேன். நான். நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கலகலப்பாக இருக்கணும், பார்க்க கேட்குறவங்களை கொஞ்சம் சிரிக்கணும், அந்த மாதிரி ஒரு ஒரு ஐடியாவில் வச்சுக்கொண்டு தான் அந்த அந்த ப்ரோக்ராமே பண்ணினேன். அது அப்படியே ப்ரோ ரேடியோவிலேருந்து நேராக அப்படியே யூடியூப் கொண்டு வந்தது தான். யூடியூப் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் லைவாக இருக்கும். ரேடியோ கொஞ்சம் பேசணும், அது அது நாங்கள் பேசி விடணும், ஆ கொண்டு வரணும்.
அந்த குரல்லையே அந்த அவங்கள ரசிக்க வைக்கணும்.
அதை விட வீடியோ விட ரேடியோவில் பண்ணுறது ஈஸி எனக்கு.
ஈஸி.
ம் அது கொஞ்சம்
இதில் அந்த உங்களோட நடிப்பையும் காட்டணும். அப்போ ரெண்டு வேலை அது.
அதுதான்
சரி, அடுத்தது அந்த எல்லாருடைய வளர்ச்சிக்கு பின்னாலும் ஒரு பெண் இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுடைய பயணத்தில் கூடவே உங்களோட மனைவி இருக்காங்க, எல்லா வீடியோவிலும் உங்களுடைய வர்றாங்க, உங்களுடைய இருக்கிறாங்க. உங்களுடைய இந்த வெற்றி பயணத்தில் அவங்களுடைய பங்களிப்பு எந்த அளவு இருக்குது அப்படின்னு சொல்ல முடியுமா?
நிறைய இருக்குது. இப்போ தனியாக வந்து குடும்பத்துக்குள்ளே நடக்கிற வீ காமெடிஸ் கொண்டு வர முடியாது, என்னதான் இருந்தாலும் கொண்டு வர முடியாது. அதுவும் வந்து ஒரு அவங்க வந்து பெரிய சப்போர்ட் இல்லைண்டா கஷ்டம். ரெண்டு பேரும் ஈக்குவலாக இருந்தது
நிச்சயமா. ஏன்னா அதில் நீங்கள் ரொம்ப அப்பாவி மாதிரியே எல்லா வீடியோலையும் காட்டியிருப்பீங்க, அவங்க ஏதோ கொடூரமாக இருக்க மாதிரியே இருக்கும். இது எப்படி அவங்க, எனக்கும் சில நேரம் இவங்க எப்படி இதை ஏற்றுக்கிறாங்க அப்படின்றது தெரியலை. ஆனால் நல்லா இருக்கும், ரசிக்கிற மாதிரி இருக்கும்.
அந்த மாதிரி அது அது வந்து இயல்பாகவும் அப்படி இருக்குது. சில கன் கன்செப்ட் வந்து எங்களுக்கு நடந்ததே பண்ணியிருப்போம். சில நேரத்தில் எங்கேயாவது யாருக்காவது நடந்ததை பண்ணியிருப்போம், எங்கேயாவது பார்த்ததை பண்ணியிருப்போம். அந்த மாதிரி தான் எங்களுக்கு நடந்தது நிறைய அதில் இருக்குது. அதே விஷயந்தான் நான் ரேடியோலையும் பண்ணேன், அதே விஷயந்தான் யூடியூப்லேயும் பண்ணேன். ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. ஆனால் அந்த இடம்தான் வித்தியாசம், பார்க்குற ஆடியன்ஸ் வித்தியாசம், மற்றபடி கன்செப்ட் எல்லாம் ஒன்று தான்.
இப்போ இன்றைக்கி சந்துருவை தெரியாத ஆக்களே கிடையாது, அந்தளவுக்கு சந்துரு பிரபலியமான ஒரு நபராக வந்துட்டீங்க.
இப்போ அடுத்ததாக உங்களுடைய கோல் என்ன, இலக்கு என்ன?
எனக்கு டிஜிட்டல் தான். ஒரு ஒரு பத்து வருஷத்துக்கு தொடர்ந்து டிஜிட்டல். எனக்கு தெரிஞ்சு எலக்ட்ரானிக் மீடியாக்களுடைய அந்த டைம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் நான். அது குறைஞ்சதுக்கு காரணம் இந்த டிஜிட்டல் அதிக மக்கள் வந்து அதிகமாக பார்க்குறாங்க. இப்போ ஏதாவது நாடகம் பார்க்குறாண்டா கூட யூடியூப்பில் பார்த்துடலாம், இல்லை ஓடிடியில் பார்த்துடலாம். டிவிலேயே அந்த டைமுக்கு தான் நியூஸ் பார்க்கணும் அப்படின்னு இல்லை, எப்போ வேணாலும் பார்க்கலாம் அப்படின்ற ஒரு இது இருக்குது. எனக்கு ஒரு பத்து வருஷமுக்கு நாங்கள் முன்னுக்கு போனோம்னு சொன்னால் எல்லாமே டிஜிட்டலாக இருக்கும். அதிகமாக என்ன தொ தொண்ணூத்தொம்பது சதவீதம் டிஜிட்டலாக தான் இருக்கும். அதுக்குள்ளே மக்களுக்கு நம்ம என்டர்டெயின்மெண்ட் இருக்குது. இப்போ வீலாக் பண்ணுறோம், காமெடி பண்ணுறோம், ஒரு நியூஸ் சேனல் ஒன்று ஸ்டார்ட் பண்ண ஐடியா இருக்குது. அது இப்போ இல்லை. எப்படின்னா அது வந்து டிஜிட்டல்லே எல்லாமே மக்களுக்கு போகணும், செய்தி இருக்கணும், என்ன நாட்டில் என்ன நடக்குது, இலங்கையை மையப்படுத்தி செய்யணும் அப்படின்ற ஐடியா இருக்குது. அது எப்படி சாத்தியமானு தெரியாது.
சரி, ஆரம்பத்திலே நாங்கள் அட்வான்ஸாக அதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதாவது இந்த யூடியூப் தளத்தை பொறுத்தவரையில் என்டர்டெயின்மெண்ட்டுக்கு இருக்கிற மாதிரியான விஷயம் இல்லை இந்த செய்திக்கு வரும்பொழுது. அதாவது இந்த சமூக வலைதளங்களில் வர செய்திகள் வந்து அதிகமாக பொய்யான செய்திகள் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அது உண்மையும் கூட தான். அதனால் நீங்கள் இதுக்குள்ள ஒரு செய்தி தனியாக செய்தின்னு வரும்போது பெரிய பெரிய சவால்களை சந்திக்கக்கூடும். இதை பற்றி உங்களுடைய அபிப்பிராயம் என்னவா இருக்குது?
அதாவது இப்போ செய்தி அப்படின்னும் போது யூடியூப், ஃபேஸ்புக் ரெண்டுமே வந்து அவங்க இப்போ இனி வர்ற காலத்தில் என்ன செய்ய போகிறாங்கன்னா, பொய்யான செய்திகள் எதுவும் இருந்தால் உடனடியாக நீக்கிடுவாங்க. அந்த மாதிரி இப்போவும் இருக்குது, இப்போவும் இருக்குது. அது வந்து வருங்காலத்தில் இல்லாமலே போயிடும். நீங்கள் வந்து இப்போ virakesari அப்படின்னா அவங்க போட்டால் சரியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கும். இப்போ ஒரு ஒஃபிஷியல் சைட்டுண்டா அவன் அப்படி தான் இருக்கும். இது நம்ம வந்து தனியாக ஒரு ஆள் ஃபேஸ்புக்கில் ஒரு வீடியோ எடுத்து இதை ஒரு செய்தியாக போடுறாண்டா அது பொய்யன்னா உடனே தூக்கு தூக்கிடுவாங்க. அந்த அப்படி இருக்கும்போது பொய்யான செய்திகளுக்கு சமூக வலைத்தளங்களில் வருங்காலத்தில் இடம் இருக்க வாய்ப்பு குறைவு. ஏன்னா இப்போ இருக்கிற டெக்னாலஜி, இப்போ இருக்கிற தொழில்நுட்பம் வந்து இன்னும் வளர வளர பொய்யை யாரை பற்றி இப்போ இப்போ கூட நீங்கள் யாரை பற்றியும் ஃபேஸ்புக்கில் தனிப்பட்ட முறையில் ஒருத்தரை பற்றி விமர்சிக்க முடியாது. அவர் தனிப்பட்ட முறையில் விமர்சிக்கும் போது அவர் அதால் பாதிக்கப்படுறாருன்னா அந்த பதிவு உடனடியாக நீக்கப்படும் ஃபேஸ்புக்கில் இருந்து. அதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது, தொண்ணூறு வீதம் இருக்குது. இப்போ அதனால் பொய்யான செய்திகள் பரப்பப்படாது. நீங்கள் ஒரு ஒரு கட்டத்துக்கு போயும் இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், டிக்டாக்ல ஒரு ஒரு சீசனுக்குள்ளே நிறைய ஒரே செய்தி திரும்ப திரும்ப வரும், ஒரே ஃபோட்டோஸ் வந்து ஒரே விஷயம் வந்து ஃபேஸ்புக்லேயும் நியூஸாக வரும். ஒரு நாலு நாளைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அது எதுவுமே இருக்காது. தேடி பார்த்தீங்கன்னா இருக்காது. நீ பழைய செய்தி கொஞ்சம் பார்த்தீங்கன்னா தேடி பார்த்தீங்கன்னா இருக்காது. அதுதான் காரணம். அதெல்லாம் போயிடும். ஸோ அதனால் பயப்பட தேவையில்லை. நம்ம வந்து அதுக்கு பெரிய அளவாக இது பண்ண வேண்டியதே இல்லை. சரியான நியூஸ் கொடுத்தோம்னா சரி, அதிகமாக கண்காணிக்கிறதுக்கு இங்கேயும் இருக்குது, எல்லா இடமும் அதுக்கான டீம் இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
நீங்கள் ஊடகத்துறைக்கு வராமல் இருந்திருந்தா என்ன துறைக்கு போயிருப்பீங்க?
அதுதான் எனக்கு எனக்கே தெரியலை, எனக்கு போயிடுவேன் உண்மையாகவே நினச்சி கூட பார்க்கல. நான் ஆரம்பத்துல இருந்து இந்த மீடியா மேலே இருந்த ஆர்வம் தான். அதுக்கு பிறகு வேற எதையும் யோசிக்கலை. என்னவா இருந்திருப்பேன்னு சிலர் வெளிநாடு போயிருப்பேன்னு நினைக்கிறேன்.
இல்லை, அநேகமாக நினைச்சதே கிடைக்கிறது ரொம்ப அரிது.
ஆ ஆ
சிலருக்கு அது அப்படியே அமைஞ்சிரும். நான் நினைக்கிறேன் நீங்கள் எதையுமே நினைக்கல, இதுதான் அப்படின்னும் போது அதுவே கிடைச்சிருக்கணும் போது உண்மைக்குமே நீங்கள் ஒரு அதிர்ஷ்டசாலி அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
அமைஞ்சிருக்கு. ஆ எனக்கு கண்டிப்பாக, ஏன்னா சரியான நேரத்தில் எனக்கு சரியான வானொலியில் இடம் கிடைச்சது. பெருசாக வயசும் அந்த டைம் இருக்கலை. எனக்கு இருபத்தொரு இருபது இருபத்தொரு வயசுன்னு நினை இருபத்தொரு வயசுன்னு நினைக்கிறேன்.
அப்போ இப்போ ரொம்ப வயசு நினைக்கிறேன் அப்படியா?
இருபத்தொரு வயசு தான் நினைக்கிறேன். ஏ லெவல் முடிஞ்சோடனே ரேடியோவுக்கு வந்தது தான். அது எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய சந்தர்ப்பம் தான் அந்த டைமில். கொஞ்சம் காலம் போயிருந்தால் கொஞ்சம் கஷ்டமாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ டிஜிட்டல்லையும் இப்போ கவலைப்படுறது ஒரே ஒரு விஷயம் தான். ஒன்று ஒரு ரெண்டு மூணு வருஷம் வெளியே வந்திருக்கலாம், அவ்வளோதான். மற்றபடி ஓகே தான்.
இத்தோடு எமது இந்த சங்கமம் நிகழ்ச்சியை நாங்கள் நிறைவுக்கு கொண்டு வருகின்றோம். இதுவரை நேரமும் தனது பெருமதியான நேரத்தை எம்மோடு பகிர்ந்து கொண்ட சந்துரு அவர்களுக்கு எமது மனமார்ந்த நன்றிகள்.
பெருசாக எனக்கு இன்டர்வியூக்கு போகிற போனால் என்ன பேசுகிறேன்னு தெரியாது. முதல் தடவையாக ரமேஷ் நான் கூப்பிட்டாரு. ஓகே பரவாயில்ல போயிட்டு வருவோம். என்ன நம்ம பழக்கப்பட்ட ஒரு மீடியா வீரகேசரியை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.